Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கடன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எப்படி ஒரு அரக்கனாக மாறுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே உங்களுக்கு பல வீடியோ போட்டிருக்கிறேன் நான். வீட்டுக்கடன் அப்படிங்கிறது நல்ல கடன். Housing loan பார்த்திங்கன்னா வந்து இருக்கிறதுலேயே பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒன்பது டு பத்து பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய ஒரே கடன் வந்து இந்தியாவில் அது மட்டும்தான். ஸோ பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னா Housing loan மூலிமா வீடு கட்டுங்க அப்படிங்கிறதெல்லாமும் போட்டோம். அதெல்லாம் ஒரு பார்ட்டு ஓகே. ஆனால் நீங்கள் லோன் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லோனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அரக்கன் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு லோன் ஏஜென்ட்டும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, எந்த ஒரு பேங்க்கும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதை நான் போன வாரம் பார்த்தீங்க அப்படின்னா ரியலாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது தான் இங்கே வந்து நான் வந்து வீடியோவாக போடணுங்கிறதுக்காக போட்டிருக்கிறேன். ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து ஹவுசிங் லோனை பொறுத்தளவுக்கு நம்ம ஒம்பது பர்சன்டேஜ் ஒன்பதரை பர்சன்டேஜ் அப்படிங்கிற பேரில் ஃப்ளோட்டிங் ரேட்டில் தான் பேங்க் வந்து தூக்குறாங்க. ஃபிக்ஸ்டு ரேட்டில் பார்த்தீங்கன்னா எந்த பேங்க்கும் கொடுக்குறது கிடையாது. மேக்ஸிமம் பேங்க் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் ரேட், அதாவது எப்பப்பெல்லாம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தன்னுடைய ரிப்போ ரேட்டை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுமோ அப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கேட்காமையே உங்களோட நாலேஜ் இல்லாமையே இவங்க வந்து உங்களுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகப்படுத்திகிட்டே போவாங்க. அதிகப்படுத்திட்டு போகும்போது ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒன்று, உங்களுடைய இஎம்ஐயை பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கட்ட சொல்லுவாங்க. யூஸ்வலாக அது யாரும் பண்ணுறது கிடையாது. மந்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அது உங்களுக்கே தெரியாது. ஆப் இருந்ததுன்னா நீங்கள் ஆப்பில் போய் பார்த்தா தான் தெரியும் மாதம் வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறது. ஸோ அது மாதிரி தான் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அதை தான் வீடியோவை போடுறேன். ஸோ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு நீங்கள் வந்து லோன் வாங்கியிருப்பீங்க, அத்தனை மாதத்துக்கு கட்டுற மாதிரி. பட் கவர்மெண்ட் வந்து ஆர்பிஐ வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் பண்ண பண்ணும் இங்கே வந்து உங்களுடைய மாதத்தை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது மாதம் நாற்பது மாதம் வந்து ஆக்சுவலாக பிளான் பண்ணதை விட அதிகமாக கட்டுற அளவுக்கு வரும். அப்போ யோசிச்சுங்க எவ்வளோ அமௌண்ட் வந்து அதிகமாக நமக்கு வந்து போகுது அப்படிங்கிறது. அப்போ ஹவுசிங் லோனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்ககிட்ட கேட்டேன்னா பேங்க்கில் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து பார்ட் பேமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. பார்ட் பேமெண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறையா பேங்க் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு இஎம்ஐ சேர்ந்து ஒன்றா தான் கட்டணும் அப்படிங்கிற பேர்லையோ அல்லது ஒரு மாதத்தில் ஒரு டைம் தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியோ நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம பேங்க்கில் போய் லோன் வாங்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு எல்லாமே தெரிய வருது. அப்போது ஹவுசிங் லோனை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் முப்பது வருஷம்னா முப்பது வருஷம் கண்டினியூஸாக இஎம்ஐ மட்டும் கட்டணும்னு நினைக்காதீங்க. கட்டினீங்கன்னா உங்களோட சொத்தை விற்று கட்டினாலும் பத்தாது. ஓகே, மூணு மடங்கு நாலு மடங்கு எவ்வளோ லோன் வாங்கினீங்களோ அதாட்ட மூணு மடங்கு நாலு மடங்குக்கு நீங்கள் கட்டிட்டு வந்திருப்பீங்க, குறையவே குறையாது. ஓகே, பெரிய ஒரு கிணத்துக்குள்ளே போடுற சின்ன ஒரு பொறியாட்டை பார்த்தீங்கன்னா வந்து போய்கிட்டே இருக்கும் ஒழிய Housing loan வந்தீங்கன்னா, ஏன்னா நீண்ட கால கடன் முப்பது வருஷம் அப்படிங்கும்போது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா எப்பப்பெல்லாம் உங்களுக்கு முடியுமோ ஒரு பார்ட் பேமெண்ட்டை வந்து இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு டைம் ஆகுது பார்ட் பேமெண்ட் வந்து கட்டுங்க. ஏன்னா நீங்கள் இஎம்ஐ கட்டுறீங்கன்னா அதில் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து வட்டி மட்டும் தான் கழிப்பாங்க. வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய முதல் கரையும். ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் கட்டக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் உங்களுடைய அசலை குறைக்கும். அப்போ அசலை குறைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ட் பேமெண்ட் இஎம்ஐக்கு மேலே எக்ஸ்ட்ரா என்ன கட்டுறீங்களோ அதுதான் வந்து பெனிஃபிட். ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே பாருங்கள், என்னுடைய அக்கௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் எனக்கு கிடைச்ச ஒரு கசப்பான அனுபவம் இது. அதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
இங்கே நான் வந்து டாப் அப் லோன் வாங்கியிருக்கிறேன். Housing loan ஏற்கனவே ஒரு ஒரு நான் என்பிஎஃப்சி பேங்க்னு சொல்லக்கூடிய நான் பேங்கிங் ஃபினான்சியல் கார்பரேஷனில் ஒரு ஒரு கா பேங்க்கில் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ அதில் Housing loan வாங்கினதுக்கப்புறம் மறுபடியும் வேணுங்கிறக்காக டாப் அப் லோன் வாங்கியிருக்கிறேன். எவ்வளோ வாங்கியிருக்கிறேன்னா அஞ்சு லட்சம் ரூபா வாங்கினேன். அதுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஆறு ரூபாய்ங்கிறது இன்சூரன்ஸ். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய லோனுக்கு நம்மகிட்டயே இன்சூரன்ஸை கலெக்ட் பண்ணி அதையே லோனாகவே கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. ஸோ என் கைக்கு வந்தது என்னமோ அஞ்சு லட்சம் தான். ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் இருக்குது. அப்போ அந்த பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது என்னென்னா இன்சூரன்ஸ் அது. ஸோ எனக்கு ஏதாவது ஆனால் அந்த இன்சூரன்ஸை வந்து அவன் கிளைம் பண்ணிக்குவான், பணத்தை கிளைம் பண்ணிக்குவான். அப்படிங்கிறக்காக அதுக்கும் சேர்த்து தான் நம்ம வட்டி கட்டுறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லோன் அமௌண்ட் டியூ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இஎம்ஐ பாருங்கள், அஞ்சாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பார்த்தீங்கன்னா வந்து இஎம்ஐயாக நான் கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினாலு மாதம் கட்டிகிட்டு இருக்கிறேன். ஓகே, நான் அந்த லோன் வாங்கும்போது எனக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் என்னமோ போட்டிருந்தாங்க. ஃப்ளோட்டிங் ரேட்டுங்காட்டி பார்த்தீங்கன்னா வந்து அது வாட்டுக்கு இன்க்ரீஸ் ஆகி கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து லெவன் பாயிண்ட் டூ சம்திங், நான் அதை ஹைட் பண்ணிக்கிறேன் நான். So eleven point two something கொண்டு வந்துட்டாங்க. இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கிறேன் பாருங்கள் மந்த்து. ஆக்சுவலாக நான் லோன் போட்டப்போ எனக்கு சேங்ஷன்டு மந்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி எண்பது மாதம். இப்போ பதினாலு மாதம் கட்டிட்டேன். ஆனால் இன்னும் கட்ட வேண்டியது எவ்வளோன்னா நூற்றி எண்பத்தஞ்சு மாதம். இது என்ன கொடுமை அப்படின்னு தான் பேங்க்கு தூக்கிட்டு உடனே இருக்கிற மாதம் பாருங்கள், லோன் சேங்ஷன்டு மாதமே நூற்றி எண்பது மாதம் தான். ஸோ ஒரு பதினாலு மாதம் கட்டிக்கிறேன். அப்போ அந்த நூற்றி எண்பதில் ஆக்சுவலாக பதினாலு கழிஞ்சிருக்கணும். கழியாட்டியும் பரவாயில்ல, ஆனால் நூற்றி எண்பதுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு காமிக்குது. என்ன காரணம் இது அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் நீங்கள் வாங்கும்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்திருக்கும், இப்போ வந்து ஃப்ளோட்டிங் ரேட்டுங்காட்டி பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ இன்க்ரீஸ் பண்ண பண்ண நாங்களும் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். So eleven point two percentage உங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இஎம்ஐ இன்க்ரீஸ் பண்ணாமல் மாதத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. நான் கட்டுறதுக்கு அக்ரி பண்ணுனது, நான் கட்டுறதுக்கு ஓகே சொன்ன மாதமே நூற்றி எண்பதுங்க. அது எப்படிங்க நீங்கள் நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு போட்டுருக்கலாம்? அப்போ அஞ்சு மாதத்துக்கு நான் சேர்த்தி கட்டணும். அஞ்சு மாதம் சேர்த்தி கட்டணும் கூட பரவாயில்ல, இது வரைக்கும் பதினாலு மாதம் கட்டணும் அஞ்சாயிரத்தி அறநூறுவா. அந்த அமௌண்ட்டெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ரெஸ்ட் அட்ஜஸ்ட் ஆயிருச்சு சார், அதெல்லாம் போக மிச்சமும் நீங்கள் எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. Housing loan அப்படிங்கிறது அஃபோர்டபுளாக கிடைக்கிது, கூவி கூவி அங்கங்கே ஈஸியாக கொடுக்குறான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம்னா பார்ட் பேமெண்ட் கட்ட முடியல அப்படின்னா Housing loan வாங்கினீங்கன்னா திவால் ஆயிருவீங்க.